பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள் என்ற இறை வார்த்தையோடு அருள் நிறைந்த தவ காலத்தின் புனிதமான பயணத்தை இன்று நாம் தொடங்குகிறோம். நம் நெற்றியில் பூசப்படும் சாம்பல் நாம் வெறும் தூசி என்பதையும், இறைவனின் அருளின்றி நாம் ஒன்றுமில்லை என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்ற அழைப்பு நம் இதயத்தின் ஆழத்திற்கு சென்று கிறிஸ்துவின் பாடுகள் மற்றும் உயிர்ப்பின் மறைபொருளோடு நம்மை இணைக்க இன்று நம்மை தூண்டுகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாற்பது நாள் பயணத்தில் வெளிவேடமான செயல்களை தவிர்த்து உண்மையான மனமாற்றத்தை நோக்கி நாம் முன்னேறுவோம். அநீதி மற்றும் பாவத்தின் பிடியிலிருந்து இவ்வுலகம் விடுபடவும், கிறிஸ்துவின் ஒளியால் மானுடம் புதுப்பிக்கப்படவும் இத்திருப்பலியில் உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய நம்முடைய ஜெபம், நோன்பு மற்றும் பிறரன்பு நற்செயல்கள் வழியாக இறைவன் விரும்பிய இந்த இதயத்தை நாம் பெற்றிடவும், தவக்காலம் நமக்கு பயனுள்ள இரக்கத்தின் காலமாக அமையவும் வரம் வேண்டி நம்பிக்கையோடு திருப்பலியில் இணைவோம்.
இன்றைய திருப்பலியிலே சாலக்கரை கோவிலா மரியதாஸ் ஆரோக்கியமேரி இவர்கள் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பாவங்கள், குறைகள், குற்றங்களுக்காக மனமருந்தி அறிக்கை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே, நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும், வானதூதர் புனிதர் அனைவரையும், சகோதர சகோதரிகளையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம் நிலையான வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித நோன்புகளின் வழியாக கிறிஸ்துவ வாழ்வின் போராட்டத்தை தொடங்க எங்களுக்கு உதவியருளும். அதனால் ஆன்மீக தீமைகளுக்கு எதிராக நாங்கள் போரிட்டு தன்னடக்கத்தின் உதவியால் காக்கப்படுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உமது திருமகனுமாய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம் முன்னுரை. ஆண்டவர் விரும்புவது வெளிப்பெறமான சடங்குகளை அல்ல, மாறாக உண்மையான உள்ள மாற்றத்தையே. உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தையே கிழித்துக் கொள்ளுங்கள் என்று இறைவாக்கினர் யோவேல் வழியாக ஆண்டவர் இன்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நமது நோன்பும் தவமும் வெறும் அடையாளமாக இல்லாமல் இறைவனின் அளவற்ற இரக்கத்தை நாடிச் செல்லும் பயணமாக அமைய வேண்டும் என்ற சிந்தனையோடு இவ்வாசகத்திற்கு செவிசாய்ப்போம்.
முதல் வாசகம். நீங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பன்னிரண்டு முதல் பதினெட்டு வரை. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்துக் கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான முன்னாள் நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். மக்களை திரண்டு வர செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். முதியோரை கூடி வர செய்யுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும். மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும். உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக. அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுவோம். அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். உடலும் மனமும் அறிவும் ஒன்று சேர்ந்து உம்மை எதிர்த்ததையா. உடலும் மனமும் அறிவும் ஒன்று சேர்ந்து உம்மை எதிர்த்ததையா. தேவ கட்டளை வழியிலே மனம் வன்முறை அதிகம் இருந்ததையா. பாவ சேற்றி வாழ்வில் என் வாழ்வை கொண்டு நிறைந்ததையா. கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். பாறை வெளிப்புறத்தேங்கும், அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை. பாறை வெளிப்புறத்தேங்கும், அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை. உண்மை விளக்கு.